வணக்கம். ரெட் நியூஸ் குரல். நவம்பர் இருபத்தி ஒன்பது. மகேந்திரப்பள்ளி ஊராட்சியில் உள்ள குளத்தில் ஆகாய தாமரை அகற்ற அப்பகுதி மக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் மகேந்திரப்பள்ளி ஊராட்சியில் சாவடி குளம் உள்ளது. இந்த குளம் அப்பகுதி மக்கள் அனைவரும் பயன்படுத்தி வருவதாக கூறுகின்றனர். இந்நிலையில் இந்த குளம் முழுவதும் ஆகாய தாமரை படர்ந்திருப்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக தெரிவிக்கின்றனர். ஆகையால் அப்பகுதி மக்கள் நலன் கருதி ஊராட்சி நிர்வாகம் மகேந்திரப்பள்ளி ஊராட்சியில் உள்ள சாவடி குளத்தில் படர்ந்துள்ள ஆகாய தாமரையை அகற்றி சீரமைக்க வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மற்றும் வழக்கறிஞர் அம்சேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். செய்தியாளர் ஜி கே ராஜு.